ரணச்சோர்ற.
கிருஷ்ணா, இது வந்து துவாரகையில இருக்கக்கூடிய ஒரு குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய கஷேத்திரம், தீர்த்தஸ்தலம். அந்த இடம் பேரு டாக்கூர். அந்த டாக்கூர்ல இருக்கிற பகவான் பேர் வந்து ரன்சோட் ராய். இந்த ரன்சோட் ராய்னா போர்க்களத்தை விட்டு ஓடியவன் அப்படின்னு அர்த்தம். ராய்னா மன்னனுக்கெல்லாம் ராய்ன்னு பட்டம் வரும், சரியா? பகவானை வந்து குஜராத் மக்கள்லாம் பகவானை மன்னனா பாக்குறாங்க. பிருந்தாவன மக்கள்லாம் பகவானை கிருஷ்ணரை குழந்தையாக, காதலனாக, நண்பனாக பாக்குறாங்க. இங்க மன்னன் துவாரகையில குஜராத் மக்கள்லாம் கிருஷ்ணரை வந்து மன்னனாக, பெரும்பாலும் மன்னனா பாக்குறாங்க. ஆனா புஷ்டி மார்க்கம் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அந்த சம்பிரதாயத்துல கிருஷ்ணனை குழந்தையாக பாவிக்கிறாங்க. லட்டு கோபால் வச்சு வணங்குவாங்க புஷ்டி மார்க்கத்துல. சரி, இந்த டாக்கூர் அப்படின்ற ஊர்ல இருக்கிற பகவான் பேர் வந்து ரன்சோட் ராய், அதாவது போர்க்களத்தை விட்டு ஓடிய மன்னன் அப்படின்னு பேரு. இது வந்து எங்க வருதுன்னா, இந்த கதை நம்ம கிருஷ்ண லீலையில ஏற்கனவே பார்த்துட்டோம். அவர் வந்து
ஜராசந்தனுக்கு வேண்டி ஓடி போயிடுறாரு.
நீங்க பேசின பிறகு பேசுங்க மாமி. காலயவன் ஒரு அசுரன் தான். அந்த காலயவன்ற அசுரன் அவன் வந்து நின்னான்னா அவன் நிக்கிற, அவனுக்கு எதிர்க்க நிக்கிறவங்களது மொத்த பலமும் அவனுக்கு வந்துருமா. வாலி மாதிரி, வாலிக்காவது பாதி வரும், இவன் மொத்தம் போயிடும். பகவான் இதை அறிஞ்சிருக்கிறார். அவருக்கு வந்து எல்லாத்தையும் அவர்லாம் அந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டவர் கிடையாது. ஆனாலும் அவர் வந்து அவனை ஒரு நிமிஷத்துல கொன்னு இருக்கலாம். ஆனா இந்த இவனை கொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஒரு பக்தனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு முச்சகுந்த் மகாராஜர் தூங்கி கொண்டிருக்கிறார் ஒரு குகையில. அந்த குகையில தூங்கி கொண்டிருக்கும் அந்த மன்னனுக்கு, அந்த மன்னனுடைய கதை எப்படின்னா, முச்சகுந்த மகாராஜர் ரொம்ப நல்ல மன்னன், பக்தன். அவர் வீரமா இருந்ததுனால அந்த தேவர்கள்லாம் நீங்க வந்து தேவலோகத்துல வந்து சண்டை போடுங்கன்னு சொல்லவே அங்க போய் சண்டை போடுறாரு. சண்டை போட்டு தேவர்களுக்கு வெற்றியும் கிடைக்குது. அப்புறம் அங்க கார்த்திகேயன் வந்துடுறார். அதனால நீ இப்ப போயிடலாம் அப்படின்னு சொல்லி தேவர்கள் அவர் திருப்பி அனுப்புறாங்க. அந்த மாதிரி ரெண்டு மன்னர்களுக்கு ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் பக்தர்கள், பேட்டரி டவுன் ஆகுது. ரெண்டு மன்னர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. ஏன்னா பூலோகத்துல இருந்து சொர்க்கலோகத்துக்கு போனா இங்க வந்து அங்க இங்க 6 மாசம், அங்க ஒரு நாள் ஒரு பகல். அப்ப வந்து நேரம் வித்தியாசமாகும். அவங்க திரும்பி இங்க வந்தாங்கன்னா எல்லாம் காலி ஆயிடும். அந்த மாதிரி ஆயிப்போச்சு ரெண்டு மன்னர்கள் வாழ்க்கையில. அந்த மாதிரி நம்ம கட்டுவாங்க மன்னர் பார்த்தோம். இவர் வந்து முச்சகுந்து. முச்சகுந்து வந்து கட்டுவாங்க மன்னர் நான் எப்ப சாக போறேன்னு கேட்பார். அப்போ இந்திரன் சொல்றான், நீ வந்து இது அடுத்த நிமிஷத்துல 1.5 மணி நேரத்துல செத்துருவணும்னா கட்டுவாங்க மன்னன் வந்து அந்த அந்த நேரத்தை பகவான் பேர்ல தியானம் பண்ணி பகவானை அடையிறார். அதே போல முச்சகுந்து மன்னனும் நல்ல பக்தன், தேவர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால வாழ்நாள் போயிடுது. முச்சகுந்து மன்னனுக்கு வாழ்நாள் போயிடுது. இப்ப என்ன பண்றது, என்னப்பா பண்றேன்னா, நான் தூங்கணும், ரொம்ப டயர்டா இருக்கிறேன், ரொம்ப சோர்ந்து இருக்கிறேன், நான் தூங்கணும். நான் தூங்கும்போது எதனா மிருகங்கள் வந்ததுன்னா அவங்கள நான் பார்த்தேன்னா எரிஞ்சிடணும். இப்போ ஒரு சிங்கம் வந்துச்சு இப்படி பார்த்தேன்னா அது எரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்காக தான் அந்த வரத்தை கேட்கிறார், வேற எதுக்கும் அந்த வரம் கேட்கல. ஏன்னா அவருடைய சொந்த பந்தம் யாரும் இல்லை, நீ மகன்கள் பேரன்கள் எல்லாம் போச்சு. அவர் திரும்பி வரும்போது ஒண்ணுமே இல்லை இங்க. அவர் முதல்ல தூங்கலாம் அப்படின்ட்டு போய் படுக்கிறார். இதை வந்து பகவானுக்கு தெரியும் தானே. அதனால கால் யவனை அந்த குகைக்கு கொண்டு போயிடுறார். பகவான் பயந்து ஓடுற மாதிரி போர்க்களத்தை விட்டு ஓடியவர். அப்போ காலயவன் சொல்றான் அவரை, நீ ரன்ஷோடு ரன்ஷோடு அப்படின்னு. சோடுன்னா விட்டுறது, ரன்னா பேட்டில் ஃபீல்டு, அது போர்க்களம், போர்க்களத்தை விட்டு ஓடினவனே அப்படின்னு அவன் பேசுறான். ஆனாலும் அதெல்லாம் வெக்கப்படல கிருஷ்ணர், அப்படியே ஓடுறார். நீ திட்டு, இதுவே எனக்கு பேராக போகுது, இந்த பெயரை எனக்கு பக்தர்கள் சொல்ல போறாங்க, ரன்ஷோட் ராயின்னு சொல்ல போறாங்கன்னு சொல்லி அங்க ஓடுறார். அதனால இந்த பெயர் வந்து அந்த இடம், அந்த டாக்கூர்ல அந்த இடம் தான் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் ஓடி வந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அந்த குகைக்குள்ள தூங்குறார் முச்சக்குந்து, அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். அப்ப இந்த காலையவன் அந்த குகைக்குள்ள வரும்போது கிருஷ்ணர் தான் தூங்குறாருன்னு நினைச்சு எட்டி எட்டி உதைக்கிறான். அப்ப முச்சக்குந்து சொல்றான், என்ன வந்து தொந்தரவு பண்ணாத, வானா நீ அழிஞ்சிருவ, நான் பார்த்தேன்னா நீ செத்து போயிடுவ, என்னை எழுப்பாத, என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லும்போது காலையவன் வந்து தப்பா நினைச்சுக்கிறான். வேஷம் போடுறியா கிருஷ்ணா, இங்க வந்து படுத்து தூங்கிட்டு தூங்குற மாதிரி வேஷம் எழுந்துருன்னு எட்டி எட்டி உதைக்கிறான். அதுக்கு மேல பொறுக்க முடியாம முச்சக்குந்து கண்ணை திறக்கிறார். கண்ணை திறந்த மாத்திரத்துல காலையவன் எரிஞ்சு செத்துடுறான். அப்போ முச்சகுந்து மகாராஜருக்கு பகவான் காட்சி அளித்து, நீ இன்னும் நிறைய தவம் பண்ணணும். யார் பகவானுக்கு சொல்றார், நீ என்னுடைய பக்தன், நீ யாருன்னு கேட்கும்போது கிருஷ்ணர், நான் தான் கிருஷ்ணர் கடவுள், நீ என்னுடைய பக்தன் நீ, அதனால உனக்கு காட்சி அளித்தேன், நீ வந்து இன்னும் வந்து அடையறதுக்கு நாள் இருக்கு, அதனால தவம் செய்து என்னை வந்து அடைவாயாகன்னு தவம் செய்ய சொல்லிடுறாரு. அவரை நேர்லே பார்த்திருக்கலாம், உடனே முக்தியை கொடுத்திருக்கலாம், ஆனாலும் பகவானுடைய ஆணை, அதனால அவரை வந்து தவம் பண்ண வச்சிடுறாரு. முச்சக்குந்து வந்து தவம் பண்ண போறார், தவம் இருந்து பகவானை அடைகிறார். அந்த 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 இந்த லீலை வந்து இந்த இடத்துல நடந்ததா சொல்றாங்க டாக்கூர்ல. அதனால அவர் பேர் ரன்சோட் ராய். இப்ப பக்தர்கள்லாம் அங்க வந்து டாக்கூர்ல ரன்சோட் ராயை கொண்டாடுவாங்க, ரன்சோட் ராய்ன்னு சொல்லுவாங்க. அந்த கிருஷ்ணர் வந்து இப்படி நீட்டா இருக்கும், கண்ணு வந்து இப்படி இப்படி அழகா இருக்கும், இப்படி ஒரு வித்தியாசமான கண் இருக்கும், வித்தியாசமான அலங்காரம் இருக்கும் அவருக்கு. அவர் வந்து அந்த இது வரி வரியா வரி வரியா அவங்களுக்கு வந்து இது போட்டிருப்பாங்க, அலங்காரம், அந்த துணியெல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு வித்தியாசமா இருப்பார் அவர். பக்தரா இருந்தால் ஒழி அவரை சரியா புரிஞ்சு கொள்ள முடியாது, பார்க்க முடியாது. அப்ப இந்த இந்த இங்க இருக்கிற இந்த டாக்கூருக்கு இது ஒரு கதை. இன்னொரு கதை, ஒரு பக்தர் இருந்தார். அந்த பக்தர் பேர் போத்தானா.
அந்த போத்தானான்ற பக்தர் வந்து வருஷ வருஷம் டாக்கூர்ல இருந்து துவாரகைக்கு போவார். துவாரகைக்கு போய் துவாரகதீஷரை பார்த்துட்டு பக்தி பண்ணிட்டு திரும்பி வருவார். அந்த காலம்லாம் நடந்து தானே போனாங்க. அப்போ ரொம்ப வயசாகி போகுது. ரொம்ப வயசாகும் போது மாட்டு வண்டியில போறார். மாட்டு வண்டியில போகும்போது அப்பவே அவர் முடிவு பண்ணிடுறார். பகவான் கிட்ட சொல்றார், அப்பா இனிமேல் நான்லாம் வர முடியாது, நான் எப்ப போவேன்னு தெரியல, எனக்கு உயிர் போற நிலைமை மாதிரி தான் இருக்கு எனக்கு, நான் இனி வரல, நான் உன்னை அங்கிருந்தே சேவிச்சுக்கிறேன், இதுதான் கடைசியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போறாரு. அப்போ பகவான் சொல்றாரு, எனக்கு கூட இங்க இருக்க பிடிக்கல, நான் உன்னோட வந்துடுறேன், என்னை இங்க இருந்து அங்க கூட்டின்னு போயிடு, இங்க இருக்கிற பூஜாரிங்கெல்லாம் பணம் காசுக்கு தான் ஆசைப்படுறானுங்க, எனக்கு இவங்கெல்லாம் வேண்டாம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா அவர் மாட்டு வண்டியில தானே வந்தாரு. அந்த மாட்டு வண்டியில டெய்டி ஏறி உக்காந்துக்கிறார். அப்போ அப்படியே போயிடுறாரு. இவர் மாட்டு வண்டி ஓட்டின்னு இவர் வந்துடுறார். போத்தானா மக்கள்லாம் பாக்குறாங்க, ஆனா ஒண்ணும் பண்ண முடியல. இந்த பூஜாரிங்க கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ரியலைஸ் பண்றாங்க, அடடா கடவுளுக்கு பகவானை காணுமே, கோயில்ல பார்த்தா பகவான் காணும், மூர்த்தியை காணும். அப்ப எல்லாரும் சொல்றாங்க அது போறாங்க போறாங்கன்ட்டு. அதுக்குள்ள இவங்களுக்கு டைம் ஆயிடுது. அவங்க எங்கேயோ போயிடுறாங்க. அவங்க ஓடி வரானுங்க, பூஜாரிங்க எல்லாரும் ஓடி வரானுங்க. அங்க வந்து இந்த டாக்கூர்ல வந்து கிட்ட கிட்ட வந்துடுறாங்க. வந்துட்டு பகவான் அவரு ஒரு இடத்துல வச்சிடுறார். அவனுக்கு தெரத்தின்னு வந்து என்ன பண்றானுங்க, கல் எடுத்து அடிக்கிறானுங்க. போத்தானா மேல பட்டு போத்தானா அங்கே பகவான் நினைச்சு போயிடுறாரு, உயிர் போயிடுது அவருக்கு. அப்போ அந்த போத்தானானுடைய மனைவி இருக்கிறாங்க. பகவான் எங்களை நம்பி இங்க வந்துட்டாரு, நாங்க கொடுக்க மாட்டோன்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்குது. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சண்டை நடக்கும்ல, இவர் வந்து துவாரகாயில இருந்தார், இங்க வந்துட்டாரு, பேச்சுவார்த்தை நடக்கும்போது என்ன ஒப்பந்தம்னும் போது பகவான் அவங்க கனவுல சொல்றார், டாக்கூர்ல இருக்கிற பக்தர்கள் கனவுல சொல்றார், இவங்க கிட்ட எல்லாம் நீங்க சொல்லுங்க, எடைக்கு எடை தங்கம் தந்துடுறோம்னு. அவனுங்க பண பேய்ங்க பிடிச்சவனுங்க, அதனால பணம் வாங்கிக்கின்னு ஓடிடுவாங்க, தங்கத்தை வாங்கிட்டு ஓடிடுவானுங்க, அதனால எடைக்கு எடை தங்கம் தரேன்னு சொல்லுங்க. அப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த போத்தானா மனைவிக்கு ஒண்ணுமே கிடையாது, அன்றாடங்காச்சு, ஒரு பைசா கிடையாது, நாங்க எப்படி இந்த மாதிரி பொய்யா சத்தியம் பண்ண முடியும், என்கிட்ட ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ சொல்றத சொல்லு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா, சரி எடைக்கு எடை தங்கம் தரேன்பா, வைப்பா போடுப்பா, டெய்ட்டியை வைப்பான்னா தராசுல வைக்கிறாங்க அவரை. நம்ம துவாரகதீஷரை தராசுல வைக்கிறாங்க. வச்சுட்டு அந்த அம்மா கிட்ட ஒண்ணுமே இல்லை, நகையே இல்லை, மூக்குத்தி தான் இருக்குது. அந்த மூக்குத்தினுடைய காம்பு, மூக்குத்தி கூட இல்லை, மூக்குத்தி அந்த பின்னாடி திருகாணி இருக்குமே, அந்த திருகாணியை வைக்கிறாங்க. அதுக்கு சமமாயிடுறாரு. அப்ப புரிஞ்சிருது அந்த பூஜாரிங்களுக்கு, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், தங்கத்துக்கு போய் டெய்ட்டியை விற்கிறேன்னு சொன்னா பகவான் கல், அவர் வந்து விக்கிரகம் வந்து கல் இல்ல, கல் விக்கிரகம் மூக்குத்தி திருகாணி சைஸுக்கு இறங்கிட்டாரு.
புரிஞ்சுது, தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழுதினே போயிடுறானுங்க. போயிட்டு அப்புறம் அங்க போய் அழுகுறானுங்க. அப்போ பகவானும் மனசு இது பண்ணி அங்க ஒரு கிணறு காட்டுவார். அந்த கிணத்துல நான் வந்து 3 மாசம் 6 மாசம் கழிச்சு கிடைப்பேன்னு சொல்றாரு. இவனுங்க 3 மாசம் போய் ஐயோ பிரிவு தாங்க முடியலன்னு 3 மாசத்துல போய் பார்ப்பாங்க. இந்த இவர் இருக்கிறாரு பாருங்க, இங்க வந்துட்டாரு துவாரகதீஷ், அவரை விட அவர் குட்டி. துவாரகால வச்சாங்க பாருங்க, அவர் கொஞ்சம் ஹைட் கம்மியாயிடுறாரு. இவர் தான் நல்ல ஹைட், பர்சனாலிட்டி அழகா இருப்பார். அதனால துவாரகாக்கு பக்தர்களை நான் கூட்டின்னு போகும்போது முதல்ல டாக்கூர்ஜியும் டாக்கூரும் கொண்டு போய் காமிச்சிருவேன். டாக்கூர் கொண்டு போய் காமிச்சிட்டு இவரை பாத்துருங்க, அப்புறம் அங்க பாக்கலான்ட்டு. ஏன்னா இவர் தான் நல்லா அழகா பெருசா இருப்பார், ரொம்ப அழகா இருப்பார். அது பார்த்தாதான் தெரியும் அவருடைய அழகு. அங்க மக்கள்லாம் வந்து அந்த குஜராத்தி மொழியில பாட்டு பாடுவாங்க, அழகா பாடுவாங்க. நல்ல அருமையா நம்ம தரிசனம் பார்க்கலாம். அங்க பிரசாதம் வந்து எல்லாமே கீ தான், மாடுகள் நிறைய இருக்கு. அதனால கீலயே நல்ல பிரசாதம் பண்ணி போடுவாங்க. அங்க குஜராத்திங்கள்லாம் பொதுவாகவே பணக்காரர்கள். இன்னும் நெய்யெல்லாம் போட்டு தான் அப்படியே ஒரு வித்தியாசமா ஒரு லட்டு கிடைக்கும். அந்த இடமே உங்களுக்கே ரொம்ப அழகா, சிறிய கோயில் ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய ஆன்மீக சுகம் கிடைக்கும் அங்க. எப்படி திருப்பதிக்கு போயிட்டாங்க, உள்ள பெருமாளை பார்க்கும்போது ஓம் நமோ நாராயணான் மெதுவா சொல்லும் போது அப்படியே ஒரு ஒரு வைப்ரேஷன் வரும் பாருங்க. அது உங்களுக்கு வந்து டாக்கூர்ல அங்க அவர் ரன்சோட் ராய் பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும், அந்த ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அவருடைய கண்ணே ரொம்ப அழகா இருக்கும், ஒரு வித்தியாசமான கண்கள் அவர் இருக்கிறது, அந்த மக்கள் பாடுறது எல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அவரை வலம் வந்தோம்னாலும் பிரசாதம் நல்ல கீ பிரசாதம் கொடுப்பாங்க. முக்கியமா அந்த இடத்துல ஒரு ஒரு பக்கோடா ஒண்ணு இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப காரமா இருக்கும். அந்த கார பக்கோடா அது குஜராத்தி ஸ்பெஷல். அது இனிப்பும் காரமும் கலந்த மாதிரி இருக்கும். அதுக்கு மாவு கூட வைப்பான். அந்த மாவு எடுத்துன்னு வந்து நீங்க வீட்டுல கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது அங்கேயே சுட்டும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த டாக்கூர்னுடைய பிரசித்தம். அங்க சுத்தி வந்து அந்த அந்த ரோட்லயே ஒரு பக்தர் இருந்தாரு. அந்த பக்தர் எங்களுக்கு ஒரு முறை பிரசாதம் கொடுத்தார். நாங்க அங்க போய் நல்லா எல்லாத்துலயும் அவங்க பிரசாதம்னா அவங்களதுல எல்லாமே ஸ்வீட் தான், இனிப்பு தான். நம்ம கூட வந்த மக்கள்லாம் தமிழ் மக்கள், வெறுமனே இனிப்பை நம்மளால சாப்பிட முடியாது. எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பிரசாதம் மொத்தத்துலயும் இனிப்பா இருந்தது. சரி, ஏதோ சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிடுவோம். பூரி இருந்தது, அது சாப்பிட்டுட்டு வந்தோம். அதனால இந்த முடிந்த வரைக்கும் யாரெல்லாம் துவாரகை போறாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பா டாக்கூர் போகணும். அங்க வந்து ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கரையில தான் அவர் போத்தானா செத்து போறார். அவர் அந்த அந்த இந்த கதையினுடைய ஓவியங்கள்லாம் அங்க இருக்கு. அதுல முக்கியமா அழகான ஓவியம் எப்படின்னா, அந்த இவர் போத்தானா மாட்டு வண்டி ஓட்டின்னு போவார், வயசான கிழவன், அதுல டேட்டி உட்காந்து போவார். அது ரொம்ப அழகா சித்தரிக்கப்பட்டிருக்கு. அது பார்க்கும்போது அந்த அந்த லீலையில நாம இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அதெல்லாம் அங்க சித்தரிக்கப்பட்டிருக்கு அங்க அந்த கோயில்ல. அதை நம்ம பார்த்து கொள்ளலாம். இதை பற்றின ஒரு கட்டுரை வந்து பகவத் தர்ஷனம் ஆங்கிலத்துல ஒரு பக்தர் எழுதினார்.
எழுதினார். நாங்க வந்து குஜராத்ல இருந்ததுனால பல முறை இவரை தரிசித்திருக்கிறோம். பல முறை பக்தர்களோட நான் வந்து இவரை தரிசித்திருக்கிறேன். இவர் வந்து என்னுடைய பிரியமான ஒரு பகவான். சரியா? அதான் டாக்கூர். அதனால மக்கள் எப்பெல்லாம் பகவான் கூப்பிடுறாரோ அப்ப போய் டாக்கூரை பார்த்துட்டு வாங்க, தரிசனம் செய்யுங்கள். பரோடால இருந்தும் சரி, அகமதாபாத்ல இருந்தும் சரி, 1 மணி நேரத்துல போயிடலாம். 1 மணி நேரம், 1.5 மணி நேரத்துல போகலாம். ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கு. இந்த டாக்கூருக்கு பக்கத்துல வந்து ஒரு பிரபல்யமான ஒரு ஒரு கல்லூரி நகரம் இருக்கு. இங்க தென்னிந்தியால மணிப்பால்னு ஒரு நகரம் இருக்கு. அதுல எல்லாமே கல்லூரிகள் தான். அது மாதிரி வல்லப் வித்யா நகர் அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. அது முழுக்கவே காலேஜஸ் தான். அங்க வந்து ஒரு இஸ்கான், பிரபல்யமான ஒரு இஸ்கான் கோயில் இருக்கு. அதுக்கும் நாங்க போவோம். அங்க ராதா கிரிதாரி அவரும் வந்து என்னுடைய ஃபேவரட் டெய்ட்டி. அது ரொம்ப விரும்பி நான் பார்த்த ராதாகிருஷ்ணர்ல அவர் தான் ரெண்டாவது ராதாகிருஷ்ணர். முதல் ராதாகிருஷ்ணர் ராதா ஷியாம் சுந்தர் பரோடா, அவர் தான் எனக்கு கிடைச்ச முதல் கிருஷ்ணர். ரெண்டாவது கிருஷ்ணர் ராதா கிரிதாரி. அடிக்கடி பிரச்சாரத்துக்காக அங்க போயிருக்கிறேன். ஏன்னா கல்லூரிகள் நிறைய இருக்கிறதுனால அந்த கல்லூரி பெண்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்காக என்னை அனுப்புனாங்க பரோடால இருந்து. அந்த காலத்துல எல்லாம் அவ்வளவு பயண வசதிகள் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு போவேன் நான். இப்போல்லாம் ரோட்ஸ் எல்லாம் நல்லா வந்துடுச்சு. அதனால பக்தர்கள் வந்து சமீப காலத்துல நான் போனப்போ அங்க இந்த இரண்டு கோயில்களும் நாங்க போயிட்டு வந்தோம். டாக்கூரும் வல்லப் வித்யா நகரும். அங்க வந்து ஒரு அழகான கோயிலை நல்ல ஒரு ஒரு பக்தர், ஒரு குஜராத்தி பக்தர் நல்லா நிர்வகிக்கிறார். நிறைய பிரம்மச்சாரிகளும் பக்தர்களும் அந்த கோயில்ல இருக்கிறாங்க. அதுல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய இருப்பாங்க. நான் கல்லூரிகள் அதிகமா இருக்கிறதுனால அவங்க வந்து பிரத்யேகமா இஸ்கான் அதுக்காகவே அங்க ஒரு சென்டர் ஆரம்பிச்சு அது நல்ல பெரிய கோயிலாக உருவாகி விட்டது. அங்க கோஷாலாலாம் இருக்கு. நல்ல பக்தர்கள் எப்படியும் அகமதாபாதோ பரோடாவோ போய் தான் நீங்க துவாரகா போக முடியும். துவாரகாக்கு நேரடியா போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஜாம்நகர்ல ஏர்போர்ட் இருக்கு. அப்ப கூட நம்ம இந்த மெயின் சிட்டி போய் தான் போய் ஆகணும். அதனால இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் தரிசிக்க வேண்டும். முக்கியமான குஜராத்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயில்ல இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இன்னொரு கோயில் இருக்கு, அது ஸ்ரீநாத்ஜி. அது வந்து வேற ஸ்டேட், அது ராஜஸ்தான்ல வருது. ஆனாலும் குஜராத்துக்கு பக்கத்துல தான். ஸ்ரீநாத்ஜி அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு, அது உதயபூர் பக்கத்துல இருக்கு. அதுதான் வந்து இந்தியாலே அவரும் இப்படியே தான் இருப்பார். இந்த மார்வாடி கிருஷ்ணர்னு நீங்க இப்ப முன்னெல்லாம் வச்சிருப்பீங்க, அது மார்வாடி கிருஷ்ணர் மாதிரி. அந்த ஸ்ரீநாத்ஜி தான் இந்தியாலே மிக பணக்கார கோயில்ல, இப்போ திருப்பதிக்கு அப்புறம் வருமானம் வரக்கூடிய கோயில் வந்து ஸ்ரீநாத்ஜின்னு கேள்விப்பட்டிருக்கேன். எவ்வளவு தூரம் இப்போ அது உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனா அது பணக்காரர்கள் கோயில் தான் அது. அங்கேயும் அப்படிதான் பிரசாதம்லாம் வெறும் மொத்தமே கீ தான். மிக ஒரு மாதிரி ரிச் பிரசாதம் உங்களுக்கு கிடைக்கும் ஸ்ரீநாத்ஜியில. நானும் ஒரு முறை தான் ஸ்ரீநாத்ஜியினுடைய தரிசனம் எனக்கு கிடைச்சிருக்கு. அங்கேயே கூட்டம் நிறைய இருக்கும் ஸ்ரீநாத்ஜி. இந்த மூன்று பிரசித்தமான கோயில்கள் வந்து குஜராத். இன்னும் நிறைய கோயில்கள் இருக்கு. கிருஷ்ணர் கோயில் இருக்கு குஜராத்ல. வந்து கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு போன இடம் இருக்கு. அப்புறம் வந்து நிறைய பக்தர்கள் இங்க குஜராத்ல ஒரு பிரபல்யமான நரசிம்மேத்தான்னு ஒரு பிரபல்யமான ஒரு பக்தர், அவர் வாழ்ந்த இடம், அவர் வழிபட்ட தெய்வங்கள், அந்த கோயில்லாம் இருக்கு. அப்புறம் நிறைய அந்த துவாரகைக்கும் சோமநாதருக்கும் இடையில சில கோயில்கள் இருக்கு. அதுல முக்கியமா ஜாம்பவான் இருந்த குகை இருக்கு. ஏன்னா ஜாம்பவான் கோபிதாலா இருக்கு. அதெல்லாம் துவாரகையை நான் டச் பண்ணல. ஏன்னா துவாரகையில நிறைய இடம் இருக்கு. பேத் துவாரகை இருக்கு, உள்ள போனதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. துவாரகையை நான் டச் பண்ணல. துவாரகா போனாலே நீங்க ருக்மிணி கோயில் அதெல்லாம் பார்த்துருவீங்க. இந்த ஜாம்பவான் குகை ஒண்ணு இருக்கு. அது நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா போங்க மாதாஜி, துளசி மகாராணி மாதாஜி. அது வந்து துவாரகைக்கும் சோமநாதருக்கும் போற வழியில, சோமநாதபுரத்துக்கும் போற வழியில இருக்கும். அது எல்லா பக்தர்களுக்கும் தெரியும், அவங்க சொல்லுவாங்க. அந்த ஜாம்பவான் குகையில இப்ப கூட வந்து தங்கம்லாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் புடிச்சு வச்சுன்னு இருக்கு. ஆனா அது வரலாற்று ரீதியா வந்து அங்கதானே ஜாம்பவான் அந்த சாமந்தக மணியை வச்சிருந்தாரு. சாமந்தக மணி எங்க இருந்தாலும் அங்க தங்கம் நிறைய வரும். அதுவா கூட காரணமாக இருக்கலாம். என்ன காரணம்னு தெரியாது. ஆனா அங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அதை புடிச்சு வச்சிருக்கு. நம்ம வந்து அங்க போய் அந்த ஜாம்பவான் குகையும் தரிசிக்கலாம். இவ்வளவுதான். இதான் எனக்கு குஜராத்தை பற்றி. சோமநாதர் ஆலயமும் இருக்கு. சோமநாதர் ஆலயம் ரொம்பவே நல்லா இருக்கும். சிவபெருமான். மற்ற கோயில்கள்ல நிறைய கிருஷ்ணர் கோயில் இருக்கு. எல்லாமே இந்த ஸ்ரீநாத்ஜி வடிவுல தான் இருக்கும். அது வந்து ஸ்ரீநாத்ஜியை வந்து பாத்தீங்கன்னா அவர் இப்படி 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 வச்சுன்னு இருப்பார். அந்த கிரிதாரி தான் கோவர்தனத்தை தூக்கி கொண்டிருக்கும். அதுக்கா நீங்க உத்து பார்த்தீங்கன்னா தான் அவர் கோவர்தன மலையை தூக்குறது உங்களுக்கு தெரியும். இவர் வந்து துவாரகதீஷ்லாம் நார்மலா தான் இருப்பாரு. ஆனா ஸ்ரீநாத்ஜி மட்டும் இது வந்து கோவர்தனத்தை தூக்குற கிருஷ்ணர் தான் ஸ்ரீநாத்ஜி. அவ்வளவுதான் எனக்கு இந்த குஜராத்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணரை பற்றி தெரிந்த விஷயங்கள்.
மாதாஜி, கோமதி நதி இருக்கு மாதாஜி இங்க.
அது ஆமா, அது போய்
கோமதி நதியில தான் பகவானை ஒளிச்சு வைப்பாரு கோதானா. துவாரகாதீஸ்வரர் அங்க இருந்து கூட்டிட்டு வரும் பொழுது அந்த மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு வர்ற போது டயர்ட் ஆயிடுவாரு.
கிடையாது, அது ஒரு குளம்.
குளம் குளம். ஆனா கோமதி நதின்னு அங்க சொல்லப்படுது மாதாஜி.
ஓகே.
ஸ்நானம் பண்ண வேணாம், எல்லாரும் காலெல்லாம் படாம தீர்த்தம் மட்டும் எடுத்துக்கங்கம்பாங்க. சோ கோமதி நதின்னு சொல்றாங்க. ஆனா குளம் மாதிரி ஃபுல்லா இருக்கு, ஒரு பாண்ட் மாதிரி இருக்கு மாதாஜி.
ஆமா ஆமா.
ஃபுல்லா பெருசா இருந்திருக்கலாம், இப்ப சின்னமாயிருச்சுன்னு நினைக்கிறேன் மாதாஜி.
இல்ல அது மாதிரி ஒரு
மாதாஜி, அந்த அர்ஜுனன் கடைசியில சுபத்திரையை கல்யாணம் பண்றதுக்கு வரப்ப அந்த கோயிலாங்க மாதாஜி அது?
இல்ல இல்ல.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இல்ல எனக்கு தெரியும்.
இல்லை.
இல்ல.
ஆனா இந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கிறது இடும்ப வனம் இருக்கு மாதாஜி.
இடும்பவனம்.
இடும்ப வனம், பீமனுக்கும் இடும்பிக்கும் கல்யாணம் ஆச்சுல்ல மாதாஜி, அந்த வனம் பக்கத்துல இருக்கு. அங்க இடும்பனுக்கும் இடும்பிக்கும் கல்யாணம் ஆகும்போது அதாவது பீமனால கட்டப்பட்ட அந்த ஒரு கல்லால் ஆன தூணான ஒரு மகால்லாம் இருக்கு மாதாஜி.
ஓ,
அவங்களோட மேரேஜுக்கு கட்டின ஒரு கல் தூணால பண்ணின ஒரு நிர்மாணம் எல்லாம் இன்னும் இருக்கு. அது கிரெயின் வச்சு கூட தூக்க முடியாது. ஆனா பீமன் கையால தூக்கி வச்சதாகவும் அதெல்லாம் சொல்றாங்க மாதாஜி.
இருக்கலாம்.
அங்க இருக்கக்கூடிய குண்டுல இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து எல்லாருக்கும் சரும ரோகம் எல்லாம் சரியாகும்னு சொல்றாங்க மாதாஜி.
குஜராத்ல இன்னும் ஒரு சுடு தண்ணி தீர்த்தம் ஒண்ணு இருக்கு. இந்த இதே
அங்கதான் மாதாஜி அந்த தீர்த்தம்.
அது வந்து அந்த பக்கம் இருக்கு. நம்ம சொல்றோமே இங்க அந்த துவாரகை அந்த ஏரியால தான் இருக்கு. அது ரொம்ப சுடு தண்ணி வரும், சுடு சுட வரும் இல்லையா?
எஸ் மாதாஜி, இங்கேயும் இருக்கு மாதாஜி. நிறைய குண்டு இருக்கு. அதுல எல்லாம் சுடுதண்ணி தான் மாதாஜி வருது.
ம்.
Hot water. பிரசாதம் இங்க எல்லாமே மிட்டாவா தான் இருக்கு மாதாஜி.
ஆமா,
குஜராத்தி தாலிங்கிறதே இனிப்பா தான் இருக்கும். தால் கூட எல்லாமே இனிப்பா தான் இருக்கும்.
எல்லாத்துலயும் அவங்க இனிப்பு இல்லாம
எல்லாமே இனிப்பு தான் மாதாஜி. வீட்டுல அவங்க கிச்சடியும் இனிப்பா தான் இருக்கும் மாதாஜி. அவங்க தாலும் இனிப்பா தான் இருக்கும். அவங்களுக்கு திக்காவா சாப்பிட தெரியாது.
இல்ல திக்கா போடுறாங்க. இது போடுவாங்க. ரெண்டுமே கலந்துருக்கும்.
ரெண்டுமே கலந்துருக்கும்.
காரம் காரம் இருக்கும். காரமும் இனிப்பும் சேர்ந்ததுதான். கட்டா மிட்டா இனிப்பு புளிப்பும் சேர்த்துருவாங்க.
கரெக்டா.
எண்ணெயும் நிறைய இருக்கும்.
ஆமா மாதாஜி.
எண்ணெயும் நிறைய இருக்கும். ஆரோக்கியமான உணவு நம்முடைய சவுத் இந்தியன் உணவு தான்.
எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. நம்மளோட சாப்பாடு அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
எண்ணெய் நிறைய குஜராத்திங்கிறது வந்து எண்ணெய் நிறைய இருக்கும். எண்ணெய் அப்படியே மிதக்கும் எல்லாத்துலயுமே. எண்ணெய், காரம், புளி, ஆம்,
எல்லாம்.
எல்லாமே இருக்கும். சப்பாத்தி நல்லா பண்ணுவாங்க.
அவள மாதிரி ஒரு ரவுண்ட் பண்ண முடியாது மாதாஜி. அப்படியே ஒரு அடுக்குவாங்க மாதாஜி. அப்படியே ஒரே ரவுண்ட்ல ஒரு துளி கூட மாற்றம் இருக்காது. அப்படி இருக்கும்.
சப்பாத்தி எல்லாம் பீட் பண்ண யாராலையும்.
ஆமா ஆமா.
மாதாஜி, இந்த ஜாம்பவான் குகை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு குகை மாதிரி இல்லாம ஸ்டெப்ஸ்ல இறங்கி போய் பாக்குறதுக்கு குகை கொஞ்சம் குகை மாதிரி தெரியும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கீழே இறங்கி போய் அந்த கீழே ஒரு பகவானோட இடம் இருப்பிடம் அது இல்லாம அதான் கேக்குறேன் மாதாஜி.
குகைன்னா ரொம்ப டீப்பா இருக்காது.
இல்ல
கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இறங்கி உள்ள போனோமே.
பாத்தீங்கன்னா கீழே ஸ்டெப்ஸ்ல இறங்கி போய் உள்ள குளு குளுன்னு அந்த அந்த மாதிரி அந்த இடங்களா மாதாஜி அது?
ஆமா ஆமா. நீங்க போலையா? போனீங்களா?
போனங்க மாதாஜி. அதுதானான்னு ஐடென்டிஃபை பண்றேன்.
அதேதான் அதேதான் ஸ்டெப்ஸ்.
ஆமா, நான் கூட போனேன் மாதாஜி குகை உள்ள. இறங்க முடியுமான்னு கேட்டேன். அப்புறம் இறங்கலாம் இறங்கலாம் இறங்குங்க அப்படின்னாங்க.
இறங்கலாம் இறங்கலாம்னு சொன்னாங்க. இறங்கலாம்.
அதேதான் அதுதான் ஜாம்பவான் குகை.
ஓ, ஆனா அதுக்குள்ள குகை மாதிரி இல்லைங்க மாதாஜி, நிறைய பிளேஸ் இருக்கு. அங்க போய் நின்னுட்டு இது விழுந்துச்சுன்னா என்ன அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் மாதிரி வந்துச்சு மாதாஜி. அதனால சீக்கிரம் போயிட்டு நீ வாங்க வாங்கன்னு சொன்ன உடனே நாங்க வந்துட்டோம் மாதாஜி. அதனால குளு குளுன்னு நல்லா எப்படி ஒரு ஏரியில போய் இருந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்ததுங்க மாதாஜி.
குளிர்ச்சியா இருந்தது.
எஸ் மாதாஜி.
சரி, பக்தர்களுக்கு கேட்டுட்டீங்க, நான் சொல்லிட்டேன் குஜராத்ல இருக்கிற பகவானை பற்றி. நம்ம நாளை வந்து சந்திப்போம். நாளை ஞாயிற்றுக்கிழமை வகுப்புல சந்திப்போம். வாஞ்சா கல்பதருபச கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. கிருஷ்ணா.
ஹரே.